ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் பேர் விமல். நான் government model higher secondary school பட்டுக்கோட்டையில் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எனக்கு என் மிஸ்ஸு தான் இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ கோர்ஸ் பாலிடெக்னிக் காலேஜில் நடக்குதுன்னு சஜஸ்ட் பண்ணாங்க. வேர்டில் வந்து எப்படி லெட்டர் பேட் க்ரியேட் பண்ணணும், நோட்டீஸ் எப்படி க்ரியேட் பண்ணணும், அப்புறம் லெட்ரு ரைட்டிங் எப்படி எழுதணும்னு சொல்லி கொடுத்தாங்க. எக்ஸலில் வந்து கண்டிஷன்ஸ்லாம் எப்படி யூஸ் பண்ணணும், ஸ்ப்ரெட்ஷீட் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. இங்கே வந்ததில் எனக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக நான் புது விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நவீன் கிருத்திக். நான் வந்து பட்டுக்கோட்டையிலேருந்து வரேன். என் ஃப்ரெண்டு இந்த ஆடை அனுப்புன மூலமாக நான் இந்த கிளாஸ் வரேன். அதில் என்ன ஃப்ரீ கிளாஸ் அப்படின்னு தான் போட்டுருந்துச்சு. நான் என்ன ஃப்ரீ கிளாஸ் எப்படி சொல்லி தருவாங்க அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோட ஃபஸ்ட் கிளாஸ் நான் அட்டன் பண்ணேன். நான் நினச்சத விட ரொம்ப ஆச்சரியமாக தான் சொல்லிக் கொடுத்தாங்க. சிபியூ, ரேமு எல்லாத்தையும் பார்ட் பார்ட்டாக அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. டவுட் கேட்க கேட்க அவங்களும் கிளியர் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ஒரு ப்ராசஸர், கம்ப்யூட்டர் பற்றி எனக்கு ஃபுல்லாக இப்போ ஓரளவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஹார்ட் டிஸ்க்கு, சாஃப்ட்வேர் ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த கிளாஸ் மூலம் நான் என்ன கற்றுக்கிட்டேன், இந்த ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸலு, ஸ்ப்ரெட்ஷீட் அதில் எப்படி அப்ளை பண்ணுறது, பவர் பாயிண்ட்டு, நிறைய விஷயம் நான் ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் நான் வீ வேஸ்ட் பண்ணாமல் நிறைய யூஸ்ஃபுல்லாக நான் கற்றுருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
ஹாய், என் பேர் நஷிபா. நான் third year BCom Meenakshi Chandrasekaran காலேஜில் படிக்கிறேன். இந்த டாட்டிடியூட் ப்ரோக்ராமில் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ரெகுலராக அட்டன் பண்ணியிருக்கேன். இந்த பேசிக் கம்ப்யூட்டர் கிளாஸில் நிறைய லேர்னிங் பண்ணியிருக்கேன். எனக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது வந்து ஃப்யூச்சரில் எனக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த சிஸ்டம் வந்து நம்புகிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தந்த எஸ்டிஎஸ் ட்ரஸ்ட்டுக்கு மிக்க நன்றி.
என் பேர் சூரியகலா. நான் பட்டுக்கோட்டையிலேருந்து வரேன். நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். இந்த பேசிக் கம்ப்யூட்டர் கிளாஸ்லாம் நான் நிறையா புது புது விஷயம் கற்றுக்கிட்டேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தந்த எஸ்டிஎஃப் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு ரொம்ப நன்றி.